Mayiladuthurai மாவட்டத்தில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் PK Singh தலைமையிலான மத்திய குழுவினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டில் 39,640 ஹெக்டேர் குறுவை நெல் பயிரிடப்பட்டிருந்த நிலையில் 39,549 ஹெக்டேர் அறுவடை முடிக்கப்பட்டு 91 ஹெக்டேர் பரப்பளவில் மட்டுமே அறுவடை எஞ்சியுள்ளது. மாவட்டம் முழுவதும் 144 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு 1,21,681 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு அதில் 1,10,761 மெட்ரிக் டன் நெல் பாதுகாப்பாக நகர்வு செய்யப்பட்டுள்ளது. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருப்பில் உள்ள 10,920 மெட்ரிக் டன் நெல் பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டு நகர்வு செய்யப்பட்டு வருகிறது. தினசரி 150 லாரிகள் மூலம் சராசரியாக 3000 மெட்ரிக் டன் நெல் இயக்கம் செய்யப்படுகிறது. மேலும் தினசரி 1 அல்லது 2 ரயில்கள் மூலம் சராசரியாக 2000 முதல் 4000 மெட்ரிக் டன் வரையான நெல் மூட்டைகள் வெளி மாவட்டங்களுக்கு அரவைக்காக நகர்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் கடந்த வாரத்தில் பெய்த மழை காரணமாக பல்வேறு இடங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதம் 22% வரை உள்ளதாகவும், எனவே ஈரப்பதம் தளர்வு அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கேட்டுக்கொண்டனர். இதையடுத்து ஈரப்பதம் தளர்வு குறித்த தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மத்திய குழுவினர் பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் குத்தாலம் தாலுகா கந்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் PK Singh தலைமையிலான மத்திய குழுவினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மேலாண்மை இயக்குநர் ஆ. அண்ணாதுரை, மயிலாடுதுறை MP Sudha, மாவட்ட ஆட்சியர் HS Srikanth உட்பட பலர் உடனிருந்தனர். மாவட்ட ஆட்சியர் HS Srikanth உட்பட பலர் உடனிருந்தனர். தொடர்ந்து மயிலாடுதுறை தாலுகாவில் கிழாய், சீர்காழி தாலுகாவில் பழையபாளையம், தரங்கம்பாடி தாலுகாவில் ஆக்கூர் ஆகிய கிராமங்களில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். இந்த ஆய்வு குறித்து மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் கூறுகையில், மத்திய குழுவினர் ஈரப்பதத்தை ஆய்வு செய்துள்ளனர். மத்திய குழுவினர் ஆய்வறிக்கையை 10 நாட்களுக்குள் சமர்ப்பிப்பார்கள். அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
ஒரு moisture content 17% to 22% increase பண்ணுவதற்காக நாங்கள் கேட்டிருந்தோம். அது இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவதற்காக வந்திருக்கிறாரு. இது இன்னைக்கு மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் 4-5 சென்டர்ஸ் பார்த்துட்டு அங்கே இருவ மாய்ஸ்சர் கண்டென்ட் என்ன இருக்கிறது பார்த்துட்டு அவர் ரிப்போர்ட் கொடுக்க போகிறாரு. இது ஒரு 7 to 10 days உள்ளனே அவருக்கு ரிப்போர்ட் கொடுக்கும் மாதிரி சொல்லியிருக்காரு.
சார், ரொம்ப தாமதமான எல்லாம் முளைச்சி பண்ணுறாங்களே விவசாயிகள்.
என்ன ரிலேட்டடு?
இல்லை,
அதுதான் அதுக்காக சென்ட்ரல் டீம் இந்த நான் கடிதம் எழுதியிருந்தோம் ஸ்டேட் கவர்மெண்ட் மூலம். அவர் அதுதான் இன்ஸ்பெக்ஷனுக்காக வந்திருக்கிறார். சென்ட்ரல் டீம் இந்த ரெண்டு பேர் வந்திருக்கிறார்.
சார், இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த 2-3 நாளாவே மழை இல்லை. அதனால வந்து ஓரளவுக்கு ஈரப்பதமாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரப்போகிற காலங்களில் இன்னும் 15 நாளைக்கு மழை ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரப்பதம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதிகரிக்க தான் செய்யுங்கிற மாதிரி விவசாயிகள் சொல்கிறாங்க. அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ண சொல்லி கேட்குறாங்க.
கண்டிப்பாக அது ஃபார்மர்கிட்டையும் இன்டராக்ட் பண்ணுற போகிறாரு. அவர்கிட்ட அவர் என்ன கருத்து இருக்கிறது சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொண்டு போகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.